எந்த மாதத்தில் வீடு கிரக பிரவேசம் செய்யக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆனி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது. இந்த ஆனி மாதத்துல தான் மகாபலி சக்கரவர்த்தி தனது ராஜ்யம் முழுவதையும் இழந்தார். ஆடி மாதத்துலையும் வீடு குடி போகக்கூடாது. ஆடி மாதத்தில் ராவணன் தன்னோட கோட்டையை இழந்தார். புரட்டாசிலையும் வீடு குடி போகக்கூடாது. புரட்டாசி மாசத்துல தான் ரணியன் தனது அரண்மனையிலேயே நரசிம்ம மூர்த்தியினால் சம்ஹாரம் செய்யப்பட்டார். மார்கழி மாசத்துலையும் வீடு குடி போகக்கூடாது. மார்கழி மாசத்துல தான் துரியோதனன் தன்னோட ராஜ்யத்தை இழந்தார். மாசி மாசத்துலையும் வீடு குடி போகக்கூடாது. மாசி மாதத்துல தான் சிவபெருமான் ஆலகால விஷம் அருந்தி மயக்கமுற்றார். அதே மாதிரி பங்குனி மாசமும் வீடு குடி போகக்கூடாது. பங்குனி மாதம்தான் சிவபெருமான் மன்மதனை எரித்த மாதம். ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி மற்றும் பங்குனி போன்ற மாதங்களில் வீடு கட்ட தொடங்குவது, புது வீட்டிற்கு குடிபோகுதல் போன்ற சுபகாரியங்கள் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அஸ்வினி, ரோஹிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்ராடம், உத்ராட்டதி, அஸ்வதம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் வீடு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சிறந்தவை. வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த மாதம் சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை. வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த நாட்கள் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை. இந்த அற்புதமான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.